Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி பலகாரங்களில் மிகவும் முக்கியமான தேங்காய் பால் முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு செய்ய முந்நூறு கிராம் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் அறுபது கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். உளுந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இப்போ ஒரு ஜல்லடையை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவும் சேர்த்து கூடவே உளுந்த மாவும் சேர்த்து ஒன்றரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அரை டீஸ்பூன் நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு முழு தேங்காவை மிக்சியில் அடித்து ஒரு கப் பால் அளவு எடுத்து வச்சுருக்கிறோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு முறுக்கு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மூணு கண்ணுள்ள முறுக்கு அச்சில் நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து நம்ம அச்சில் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு தட்டை வச்சு ஜல்லடில் கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்கை பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. நம்ம பிழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் முறுக்கு அதிகம் செவக்காமல் வெள்ளையாக தாங்க இருக்கும்.
இப்போ முறுக்கு எல்லா பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான தேங்காய் பால் முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. தீபாவளி அன்னைக்கு அரிசி மாவு வச்சு இந்த மாதிரி முறுக்கா செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.